இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முதியோர் கூந்தல், சவுரி கொடி, இப்படி நிறைய பேர் வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இதனோட நீளம் வந்து 6-7 மீட்டருக்கு மேலவே இருக்குங்க. இந்த செடி வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த செடி எங்கள் வீட்டு வாசல்ல இருந்து எனக்கே ரொம்ப நாள் தெரியாது. இப்போ தான் நானே ரீசெண்டாக மூலிகையை பற்றி சர்ச் பண்ணதில் இந்த சவுரி கொடியை பற்றியும் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அதனால தான் எனக்கே இந்த செடி பேர் வந்து சவுரி கொடி, இதுவும் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குங்கிறதே நானே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த செடி வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்? இது செடின்னு சொல்ல முடியாது, இது வந்து கொடி வகையை சேர்ந்ததுங்க. இதில் இருக்கக்கூடிய இலைகள்லேருந்து வேர்கள், காய், பூக்கள் வரையுமே வந்து மருத்துவத்தன்மை கொண்டது. இதை வந்து மெயினாக வந்து ஹேர் ஆயிலில் பயன்படுத்துவாங்கங்க. இந்த கொடி எந்த அளவுக்கு நீளமாக இருக்கோ அந்த அளவுக்கு கூந்தல் வளரும்னே சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த இலையை வந்து, அதாவது இந்த கொடியை வந்து பறித்து நிழல்லே காய வச்சு நம்ம எண்ணெயில் பயன்படுத்தும் போது நமக்கு முடி வந்து நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர்றது மட்டும் இல்லைங்க, பொடுகு தொல்லையும் சரி பண்ணும், இளநரையை சரி பண்ணுங்க. இது வந்து முடியில் வந்து கருமையை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இலை வந்துட்டு இந்த எண்ணெயை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து முடியில் வந்து வளர்ச்சி தன்மையை தூண்டி முடி வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும்னு சொல்கிறாங்கங்க. இந்த எண்ணெயை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது நமக்கு முடி உதிர்தலுமே சரியாகும். நீங்களும் உங்கள் வீட்டு சைடில் இந்தமாரி மூலிகைகள் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இத்தனை நாள் தெரியாமல் இருந்து நான் இப்போ சர்ச் பண்ணி இப்போ தான் எடுத்திருக்கேன். நானும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயில் இந்த மூலிகை இலையை காய்ச்சி எண்ணெயாக பயன்படுத்தலான் இருக்கேன். நானும் பயன்படுத்திட்டு எப்படி இருக்குங்கிறத உங்கள் கூடயே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த முதியோர் கூந்தல் எண்ணெயை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல முடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளருங்க. இந்த செடிக்குன்னு நம்ம வந்து நிறைய மெனக்கடணும்னு அவசியம் இல்லைங்க. இது இயற்கையாகவே தானாகவே வயல்வெளியிலையும் வீட்டு ஓரங்களில், அதாவது செம்மண் பகுதிகளெலாம் இது தானாகவே வளர்ந்து கிடக்குங்க. ஸோ இந்த செடி வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்களும் எடுத்து வந்து நீங்கள் எண்ணெய் தயாரித்து நீங்களுமே வீட்டில் பயன்படுத்தலாங்க. உங்களுக்கும் இந்த மாரி மூலிகைகள் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள்.